خبير بما في القلب حال نساتنا وماحضنا في نصحنا ووساتنا ومبري سقام المضل لوساتنا للال لواه للة لعصاتنا إذا النار منها للعصاة تغايض صلاة وتسليم وأزكى تحياتي على أحمد ما المشتاق بالمدح لاميل.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. வித்ரியா ஷரீஃபினுடைய 17வது நாளான இன்றைய தினம் இமாம் சதத்துல்லா அப்ப நாயகம் அவர்கள் பாடுகிறார்கள், ஹபீரும் பிமா ஃபில் கல்பி ஹால நுசாஹ்தினா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை பற்றி, அவருடைய அறிவை பற்றியெல்லாம் பாடுகிறார்கள். எப்படி என்று சொன்னால், நாங்கள் எதுவுமே சொல்லாமல் வாய்மூடி இருந்தாலும் எங்களுடைய உள்ளத்திலே என்ன நினைப்பில் இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவார்கள். வமாஹிதுனா ஃபீ நுஸ்ஹினா வவசாத்தினா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவான களப்பற்ற நல்ல உபதேசத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். மொபரி சகாமின் மூதிலில் லிவுசாத்தினா. வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நோய்களை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுகப்படுத்தி இருக்கிறார்கள், குணப்படுத்தி இருக்கிறார்கள். லிலாலு லிவாஹு லுல்லத்துல் லிஉசாத்தினா இதன் நாரு மின்ஹாலில் உசாத்தி தகாயுலு. மறுமை நாளில் அல்லாஹுக்கு மாறு செய்த மக்கள் மீது, பாவிகள் மீது நரகமே கொந்தளிக்கின்ற அந்த நேரத்தில், அந்த பாவிகள் மீது கோவப்பட்டு நரகமே கொந்தளிக்கக்கூடிய அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கருணையினால் அவருடைய லிவாவுல் ஹம்து என்று சொல்லக்கூடிய கொடியினுடைய நிழல் அந்த பாவிகளுக்கு அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்களுக்கு நிழல் கொடுக்கும் என்று சொல்கிறார்கள். இப்போ முதலாவது விஷயம், ஹபீரும் பிமா பில் கல்பி ஹால நுசாத்தினா. நாங்கள் வாய மூடி அமைதியாக இருந்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய உள்ளத்தில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவார்களாம். அதாவது மக்கா வெற்றி ஹிஜ்ரி 8வது வருஷம் நடந்தது. அப்போ புதாலா என்று சொல்லக்கூடியவங்க, இவங்க பிறகு இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெட்டணும், அவர்களை கொலை செய்யணும் என்ற நோக்கத்தோடு அவங்க இருந்தாங்க. அவங்க மனசுக்குள்ளால பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, என்ன மனசுக்குள்ளாலே பேசக்கூடிய விளங்குது, என்ன விஷயம் என்று கேட்ட பொழுது அவங்க அந்த குலாலான்றவர் சொன்னார், இல்லை நான் ஜிக்ரு செஞ்சு கொண்டிருக்கிறேன் அப்படின்னா. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை அவங்கள அந்த புலாலாவை கிட்ட கூப்பிட்டு தன்னுடைய கையை புலாலாவுடைய நெஞ்சில வச்சு தடவினாங்க. புலாலா அவங்க சொல்கிறாங்க, பிறகு இஸ்லாத்துக்கு வந்தவங்க ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய நெஞ்சில கையை வச்சு தடவி எடுக்கிறதற்கு முன்னால என்னுடைய உள்ளம் மாறுபட்டது எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட எனக்கு உகப்பானவர்கள் முஹப்பத்தானவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய நெஞ்சிலே கை வச்சு தடவுகின்ற அளவுக்கு என்னுடைய உள்ளம் மாறிவிட்டது என்று சொன்னார்கள். இதே போன்றுதான் இன்னும் எத்தனையோ விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும். ஒரு தடவை அபூஜஹல் என்ன செய்கிறான், தன்னுடைய மனைவி கிட்ட வந்து பெருசாக பேசிக்கிட்டு இருக்கிறான், நான் ரசூலுல்லாஹ் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் கொன்னுடுவேன் இந்த மாதிரி என்ன பேசிக்கிட்டு இருந்தான். அப்போ அவங்களோட காலத்தில் ஒரு வியாபாரி வந்து வெளியூர் போயிட்டு வராங்க. வார நேரத்தில் அபூஜஹல் என்ன செஞ்சிட்டான்னு சொன்னாக்கா, அந்த ஆள்கிட்ட பொருளெல்லாம் பணமெல்லாம் பிடுங்கி எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டான். அப்போ அவங்க ரொம்ப கவலையோடு போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, இப்படி தான் யார் ரசூலுல்லாஹ் எனக்கு இப்படி நடந்தது, அபூஜஹல் பறிச்சிட்டா என்னுடைய பணம் பொருள் எல்லாத்தையும், அதை வச்சு தான் நான் என்னுடைய மகளுக்கு கல்யாணமே செய்யறதுக்கு இருந்தேன்னு சொன்ன பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிகுந்த கோபத்தோடு என்ன செய்கிறாங்க, அங்கே வராங்க. அபூஜஹலுடைய கதவை வந்து தட்டுறாங்க. கதவை தட்டினா அபூஜஹல் திறந்து பார்த்தோன்னே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தோன்னே அரண்டுட்டான். அப்போ அரண்டுட்டு கேட்டால், நீங்கள் இங்கே வந்து இங்கே கூப்பிட்டு அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேனேன்னா. அப்போ அவங்க திருப்பி எந்த பேச்சும் பேசாம சொன்னாங்க, இந்த வியாபாரியோட பொருளை நீ எடுத்தியா, எடுத்த மாதிரி கொடுத்துன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்தான். கொடுத்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த வியாபாரியும் போயிட்டாங்க. அபூஜஹலோட மனைவி கேட்டா, என்னமோ பெருசாக பேசினேன், வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு சொல்லி, என்ன இப்போ பார்த்தோன்னே பயந்துட்ட அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவன் சொன்னான், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோள் புஜங்களில் ரெண்டு சிங்கங்களை பார்த்தேன். நான் மாறாக பேசியிருந்தால், மாற்றி பேசியிருந்தால், அவர்களுக்கு மாறு செய்திருந்தால் அந்த ரெண்டு சிங்கங்களும் என்னை பாய்ந்து குதறி கடித்து விடும் என்று சொன்னாங்க. அந்த அபூஜஹல் சொன்னான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த ரெண்டு சிங்கங்களும் அபூஜஹல் பார்த்த அந்த ரெண்டு சிங்கங்களும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தில் அவர்களை பற்றி எந்த எண்ணம், தவறான எண்ணம் யாராவது வைத்தால் அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். வமாஹிதுனா ஃபீ நுஸ்ஹினா வவசாத்தினா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மிக தெளிவான கலப்பற்ற உபதேசத்தை வழங்கியிருக்கிறார்கள். அதுதான் இஸ்லாம். இஸ்லாமிய மார்க்கம் எப்படி நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறாங்க. முபரி சகாமின் மூதலில் இவு சாத்தினா, வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நோய்களை கூட அவர்கள் குணப்படுத்தியிருக்கிறார்கள் சொன்னால், எத்தனையோ நோய்களை அவர்கள் குணப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் நோயிலே பெரிய நோய் என்னது? ஒரு ஆள் மூத்தா போயிட்டு அவர் உயிராக்கி அடிக்க முடியுமா? மூத்தானவரை உசுராக்க முடியுமா? எந்த வைத்தியராலும் முடியாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அகல் யுத்தம், ஹந்தக் யுத்தம் நடைபெற நேரத்தில், இது நீண்ட சம்பவம், சுருக்கமாக சொல்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க சாப்பாட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பாட்டுக்கு வருவாங்கன்றதற்காக ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க தன்னுடைய மனைவிட்ட சொல்லி ரொட்டி சுட சொல்லிட்டு தன்னுடைய வீட்டிலிருந்து ஆட்டுக்குட்டி அறுத்தாங்க. அதை பார்த்து கொண்டு இருந்து அவங்களோட ரெண்டு சின்ன பிள்ளைகள் அப்துல்லா இப்ராஹிம்னு சொல்லக்கூடியவங்க அந்த ஆட்டுக்குட்டி அறுக்கிறத பார்த்தாங்க. பார்த்துட்டு வாப்பா போனதுக்கு பின்னால் என்ன செஞ்சாங்க, அது விளையாட்டுன்னு நினச்சி தன்னுடைய தம்பியை படுக்க வச்சு, இப்ராஹிமை படுக்க வச்சு அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க கத்தியால் கழுத்தை வெட்டிட்டாங்க.
இப்ராஹிம் ரலியல்லாஹு அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க பயந்து கூரைக்கு மேலே ஏறிட்டாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார நேரம், இந்த நேரம் என்ன செய்யப்படுதுன்னு வந்து பார்த்தா அவருடைய தாயார் வருகிறார்கள். இப்ராஹிம் ரலியல்லாஹு அவர்கள் இரத்த வெள்ளத்தில் இருக்கிறாங்க. அப்போ தாயார் தம்பியை பார்க்கறத பார்த்து அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க கால் தடை மாதிரி கூரையிலேருந்து கீழே விழுந்து மௌத்தா போயிட்டாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர வேண்டிய நேரத்தில் ரெண்டு ஜனாசா என்ன செய்யறோன்னு தெரியாமல் ரெண்டு பேருடைய ஜனாசாவையும் வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி கஃன் புடவையால் போத்தி வச்சுட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. அவங்க வந்து கொண்டு இருக்க முன்னால் ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க வந்து சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொண்டு இருக்கிறாங்க, எல்லாம் ரெடி தானேன்னு கேட்குறாங்க. அப்போ மனைவி அவங்க தன்னுடைய கணவருடைய மனம் நோகாமல் கேட்குறாங்க, எங்களிடத்துல யாராவது ஏதாவது பொருளை அமானிதமாக தந்தால் அவங்க திருப்பி கேட்கும்போது நாங்கள் கொடுக்கணுமா இல்லையா என்று கேட்டாங்க. ஆமாம், கட்டாயம் கொடுக்கணும் என்று சொல்லி ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளை யார் அமானிதமாக தந்தானோ அவனே திருப்பி எடுத்துக்கொண்டான், அந்த ஆண்டவன் பெற்றுக்கொண்டான், எங்களுடைய பிள்ளைகள் எங்களை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி கவலையோடு சொன்ன பொழுது ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க அந்த நேரத்தை கவலையோடு இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சிரித்த முகத்தோடு வரவேற்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களோட உள்ள வர்றாங்க. உள்ள வந்த நேரத்தை சாப்பாட்டுல கை வைக்க முன்னால உங்க பிள்ளைகளை எங்க கூப்பிடுங்கன்னா, இல்லை யார் சொல்லதா தாங்கள் சாப்பிடுங்க, அவங்க வெளியே போயிருக்காங்க, பிறகு வந்து சாப்பிட்டு கொள்வாங்கன்னு சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை அவங்க வரணும், அவங்க வந்தா தான் நான் சாப்பிடுவேன்னு சொன்ன பொழுது ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க அழ ஆரம்பிக்கிறார்கள். அழுகைக்கான காரணத்தை கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, இப்படித்தான் நடந்தது யார் சொல்லதா, என்னுடைய மகன்கள் ரெண்டு பேரும் மௌத்தா போயிட்டாங்கன்னா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, ஜனாசாவை காட்ட சொன்னாங்க. அந்த ஜனாசாவை போத்தி இருக்கக்கூடிய கஃன் துணியை தூக்கி என்ன சொல்றாங்க, அப்துல்லா இப்ராஹிம் வாங்க சாப்பிட என்று சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த ரெண்டு பிள்ளைகளும் மௌத்தா போன ரெண்டு பிள்ளைகளும் தூக்கத்திலிருந்து எழும்புறமாய் கண்களை கசக்கி கொண்டு எழும்பி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு சேர்ந்து சாப்பிட்டாங்கன்றது ஹந்தக் யுத்தத்தினுடைய பாடத்திலே நாம் படித்திருக்கிறோம். உலமாக்களும் சொல்லித் தருவார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைப்பட்டாலே அவங்களுடைய எந்த நோயா இருந்தாலும் அந்த மனிதன் நிவாரணம் பெற்று விடுவான், சுகம் அடைந்து விடுவான். மௌத்தானவர்களை கூட ஹயாத்தாக்கி காட்டியிருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்கள் நமக்கு அறிவித்து தருகிறது. அடுத்த பகுதியாக லிலாலோ லிவாவுல் உல்லத்துலி உசாத்தினா இதன் நாறு மின்ஹாலில் உசாத்தி தகாயுலோ, அல்லாஹுக்கு மாறு செய்தவர்களுக்கு நாளை கியாமத்தால் மறுமையிலே கடுமையான வெயில் தாக்கி கொண்டிருக்கும். சில பேருக்கு கால் முட்டி வரைக்கும் வேர்வை வந்து கொண்டிருக்கும், சில பேர்களுக்கு முழங்கால் வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு இடுப்பு வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு நெஞ்சு வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு கழுத்து வரைக்கும் வேர்வையிலே அவர்கள் மூழ்கி இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த பாவிகளுக்கு கொடூரமான தண்டனை கொடுக்கப்படக்கூடிய அந்த நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாபெரும் துவா, அந்த துவா பரக்கத்தினால், அந்த ஷஃபாத்துல் குபராவினால் அவர்களுக்கு எத்தனையோ பாவிகள் மன்னிக்கப்பட்டு அந்த நிழலே இல்லாத அந்த நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையிலே கொடுக்கப்படக்கூடிய லிவாவுல் ஹம்த் என்று சொல்லக்கூடிய கொடியின் நிழலிலே அந்த பாவிகள் நிழலாறுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிருபையுள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கிருபையினால் தான் அந்த பாவிகள் மன்னிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு அந்த கொடியினுடைய நிழல் கொடுக்கப்படுகிறது என்பதை இந்த பாடலை அவர்கள் படித்து காட்டுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால் அல்லாஹ் தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுடைய நோய்களையும் குணமாக்கி நாளை மறுமை நாளில் அந்த கொடியின் நிழலிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு நம்மை சார்ந்தவர்களுக்கும் தருவானாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.